இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அடுத்ததாக காலபுருஷத்தின் 9வது ராசியாக வரக்கூடிய ராசி தனுராசி. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு 3 மற்றும் 4ஆம் இடங்களில் குரு பகவானுடைய சஞ்சாரம், 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஏழரை சனியினுடைய கடைசி 2.5 வருஷ காலத்தினுடைய ஒரு வருடம், போக்குச்சனியினுடைய ஒரு வருட காலம் மற்றும் 12 மற்றும் 11ஆம் பாவங்களில் சஞ்சாரம் செய்யும் kethu, 6 மற்றும் 5ஆம் இடங்களில் சஞ்சாரம் செய்யும் raghu பகவான்.
போக்குச்சனி.
இதனுடைய அடிப்படையிலே எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம்.
கண்டிப்பா. தனுராசி அன்பர்களே, இந்த வருடம் 2022ஆம் ஆண்டு தங்களுக்கு மிக மிக அற்புதமான யோகமான காலம் என்று சொல்லலாம். கடந்த காலங்களில், கடந்த வருடங்கள் நீங்கள் படாத துன்பமில்லை, நீங்கள் படாத கஷ்டமில்லை, நீங்கள் வாங்காத அவப்பெயர்கள் இல்லை. இதை அனைத்தையும் மிக ஒரு சாதாரணமாக கனவாக நினைத்து விடுங்கள். இந்த வருடம் பிறப்பு, இந்த வருடம் தங்களுக்கு யோகமான காலம். 2022 உங்களுடைய செயலையும் திறமைகளும் சாதனையை சோதனைகளை சாதகமாக சாதனையாக ஆக்கக்கூடிய காலம் இந்த வருடம். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். அதிகமான பொன் சேர்க்கை, தங்கம் சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் பலவிதமான பல நல்ல காரியங்கள் ஏற்படும். நல்ல இடத்தில் திருமணம் சம்பந்தம் ஏற்படக்கூடிய காலமாக இந்த வருடம் தனுராசிக்கு ஏற்படும். விரும்பிய திருமணம் பலருக்கு சாதகமாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். பலருக்கு அரசு சார்ந்த உதவிகளும் அரசு சார்ந்த வேலைவாய்ப்புகளும் வந்து சேரும். அதேபோல் பூர்வீக சொத்துக்களில் இருந்த வழக்குகள் வெற்றி பெறக்கூடிய காலமாக அமையும். பெரிய மனிதர்களுடைய நட்பும் ஆதரவும் தங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை மற்றும் தொழில் சார்ந்த இடமாற்றம் தங்களுக்கு தேர்ந்தெடுத்த எடுத்தப்பட்ட ஊரில் தங்களுக்கு அமையும். பலருக்கு பல வருடங்களாக தடைப்பட்ட வருமானங்கள், கொடுத்த பணம் திரும்பி வராமல் இருந்து வழக்கில் சென்ற பலருக்கு வழக்குகள் வெற்றி பெற்று பணம் வரக்கூடிய காலமாக அமையும். தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் யோகமான காலம் என்றே சொல்ல வேண்டும்.
தனுராசிக்கு யோகமான காலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வழிபட வேண்டிய தெய்வங்களும் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம இப்போ கேட்டு தெரிந்து கொள்வோம்.
தனுர்ராசி அன்பர்களுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, வியாழக்கிழமை அன்னைக்கு பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கணும்.
கொடுக்க இரண்டும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடும் பசுக்களுக்கு பழங்கள் வாங்கி கொடுப்பதன் மூலமாகவும் மேன்மையான தெய்வ பலத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகுந்த யோகமான காலம், கடந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலமாக இருக்கிறது. 2022 ஆனந்தமாக அனுபவியுங்கள் தனுசு ராசி நேயர்களே.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.